ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எவ்வளோ சாஃப்டாக உதிரியான ரவா கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நம்மளோட சேனலில் நம்ம பேக்கிங் ஐட்டம் தான் போடுவோம். இந்த ரவா கேசரி எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருந்து, ரொம்ப நேரம் ஆகியும் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோவை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன கின் கிண்ணி எடுத்திருக்கேன். இது நாலு பேருக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம எந்த பாத்திரம் எடுக்கோமோ அதே இதில் தான் நம்ம எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் இந்த ரவை வந்து டிமார்ட்ல வாங்கியிருந்தேன். ரவா கேசரிக்கான ரவையாகவே இது இருந்தது. ரொம்ப நல்லா வந்து இருந்தது, உதிரி உதிரியாக இருந்தது. சப்போஸ் உங்கள்கிட்ட வேற ரவை இருந்ததுன்னா நல்லா இட்லி ரவைன்னு உண்டு, அந்த இட்லி ரவை எடுக்கக்கூடாது. நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும், பெரிய ரவையாக இருக்கும், அந்த ரவை தான் எடுக்கணும். நான் இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அது அது கூட இந்த இதே பவுலில், குட்டி பவுலில் ஒரு கால் கப் அளவுக்கு நான் நெய்யும் ஆயிலும் சேர்த்து எடுத்துக்கிடுறேன். எதுக்குன்னா எனக்கு நெய்யோட ஸ்மெல் வந்து ரொம்ப பிடிக்காது. அதனால வந்து ஆயில் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஹெவி அடிக்காதுங்கிறதுக்காக நெய்யும் ஆயிலும் சேர்த்து கால் கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். எடுத்து அதை இதில் ஆட் பண்ணி இது கூட கொஞ்சம் லைட்டாக அந்த ஹீட் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் ரவை எடுத்திருந்தீங்கன்னா நல்லா முருக வறுத்து எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த ரவை ஆல்ரெடி வறுத்து இருக்கிறதுனால நான் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். ரவையை நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறம் இது கூட நான் வந்து முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழமும் ஆட் பண்ணி இது கூடயே வறுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து தனியாக வறுத்து எடுக்கிறத விட இது கூட வறுத்து எடுக்கும்போது அந்த இது வந்து நல்லா இருக்கும். கல்யாண வீட்டில் வந்து தனியாக வறுத்து போட மாட்டாங்க, இப்படிதான் போடுவாங்க. அதனால வந்து நான் இது கூடவே வறுத்து எடுத்து போட்டுக்கிறேன். என்கிட்ட கொஞ்சம் வெள்ளரி சீடம் இருந்தது, அதனால நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணும்போது நல்லா இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது கொஞ்சம் லைட்டாக வறுத்தோன்னே இதுக்கு ஒரு கிஸ்மிஸ் பழத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரவை வறுக்கும் போது இன்னொரு பாத்திரத்துல வந்து தண்ணி சுடு தண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம சுடு தண்ணி தான் இது கூட ஆட் பண்ணுவோம், நார்மல் பச்சை தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. அதனால வந்து நான் இன்னொரு பாத்திரத்துல சுடு தண்ணி வச்சிருந்தேன். இந்த பவுலுக்கு நான் மூன்றரை கப் அளவு எடுத்திருக்கேன். நிறைய பேர் மூணு கப் அளவு எடுப்பாங்க. ஆனா மூன்றரை கப் அளவு நீங்க எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லூஸா இருக்கும், அதுக்கப்புறம் போக போக கரெக்டா ஆயிரும். நீங்க ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த கேசரி வந்து அப்படியே சாஃப்டா ஜூஸியா இருக்கும், கரெக்டான இதுல இருக்கும். அதனால நான் மூன்றரை கப் அளவுக்கு கரெக்டா எடுத்திருக்கேன். நல்லா ரவையும் நல்லா பெருசாகி வரும். இது கூட நான் ரெண்டு ட்ராப் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு கேசரி கலர்னு தனியாக கிடைக்கும். நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் சப்போஸ் உங்களுக்கு கலர் ஆட் பண்ண விரும்பலை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இது அப்படியே ஒயிட் கலராக வச்சுக்கலாம். சிலவங்க வந்து எனக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக வேணாம் அப்படிங்கும்போது தண்ணியை கொதிக்க வைக்கும் போது அதிலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிங்கன்னா மஞ்சள் கலர் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த கலர் கிடைக்கும். நீங்கள் அந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லோ கலர்ல உங்களுக்கு கேசரி கிடைக்கும். இதுல ஏலக்காய் ஆட் பண்ணணும். நான் அந்த கிளிப்பை வந்து நான் இதுல ஆட் பண்ணலை. ஆனால் நான் இதுல ஏலக்காய் க கடைசியாக ஆட் பண்ணிட்டேன், மறந்துட்டேன் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ண. அதனால நான் கடைசியாக ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் ஃபர்ஸ்ட்டே ஆட் பண்ணிருங்க. அந்த தண்ணி கொதிக்க வைக்கிறீங்களா அதுலேயே நீங்கள் ஆட் பண்ணிருங்க, அது ரொம்ப வாசமாக இருக்கும். நாங்கள் அந்த நான் அந்த கிளிப்பை ஆட் பண்ண மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் ரெண்டு கப் எடுப்பாங்க. ஆனால் அது வந்து எனக்கு ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். இது ஒன்றரை கப் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்ல எனக்கு தெரியும். இந்த இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கிறது ஒன்றரை கப்பு தான் நான் நினைக்கிறேன். அதனால நான் ஒன்றரை கப் தான் எடுத்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப திகட்டுற மாதிரி தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்க வந்து ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. இந்த ஒன்றரை கப் வந்து நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதனால நான் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது முதல்ல இருக்க லூஸ் ஆகும். எப்பவுமே சுகர் வந்து நல்லா ரவை வந்து நல்லா திக்காகி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம சுகர் ஆட் பண்ணோம்னா அந்த ரவை வந்து அரைவேக்காடாவே இருக்கும், பாதி வந்து பாதி நர நரன்னு இருக்கும். அதனால நல்லா ரவை வந்து அந்த தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சுகர் நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். அதுக்கப்புறம் இந்த சுகர் கொஞ்சமா நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டோம்னா கேசரி கெட்டியாகி வரும். நம்ம இந்த இது வந்து நம்ம ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் லைட் லூஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்தோம்னா அது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். நல்லா பார்க்கறதுக்கு ஒரு அல்வா மாதிரியே இருக்கும். நல்லா சாஃப்டா ஜூஸியா கரெக்டான பக்குவத்துல இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட கரெக்டாக லூஸ் ஆகி வந்துருச்சு. நான் இதில் வந்து கடைசியாக ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நான் ஆஃப் பண்ணிக்கிடுறேன். அந்த லைட்டாக கிண்டி விட்டுக்கிடுறேன். அதுக்கப்புறம் இதை நான் ஒரு மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக வந்துடும். நான் வந்து இதை ஒரு மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணேன். எனக்கு நல்லா ஜூஸியாக சாஃப்டாக உதிரியாக இருந்தது. ரவையெல்லாம் தனித்தனியாக இருந்தது. அதை நான் கரண்டியில் எடுத்து வைக்கும் போது அல்வா கணக்கு வந்து விழுந்தது. உங்களுக்கு நான் அந்த கிளிப் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஒன் ஹவர் கழிச்சு நான் எடுத்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதே பக்குவத்தில் தான் எனக்கு இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நல்லா அல்வா கணக்கு நல்லா வந்திருந்தது. நல்லா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு டைம் ஆனால் கூட அப்படியே இருந்தது. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நம்ம பேக்கிங் ரிலேட்டடான வீடியோ நிறைய நம்ம ஆட் பண்ணுறோம். நம்ம திருப்பூர் ஏரியாவில் cakes, brownies, dream cake, dessert அந்த மாதிரி ஐட்டங்கள் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவைப்படுறவங்க நம்மளோட சேனலை நீங்கள் சேனலில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கேசரி எவ்வளோ உதிரியா எவ்வளோ அழகா வந்திருக்குன்னு பாருங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்ல நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. கேசரி ரொம்ப உதிரியா சாஃப்டா சூப்பரா வரும். நல்லா இருக்கும் பாக்குறதுக்கே.